Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான காட்டன் சாரீக்கு சிம்பிளாக ஒரு ஒர்க் கொடுக்க போகிறோம். ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் தான் ஒர்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த ஒர்க்கை போடுறேன். ஸோ உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் நீங்கள் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்டு லோ பட்ஜெட். கொஞ்சம் ரூபாய் இருந்தாலே போதும், ஒரு 50 ரூபாய் இருந்தாலே போதும், இந்த ஒர்க்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணலாம். வாங்குகிற திங்ஸை வேறு ப்ளவுஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். தென் இந்த ஹேங்கிங் லேஸ் வந்து கஸ்டமர் கண்டிப்பாக எனக்கு வச்சு தாருங்க அப்படின்னு கேட்டனால நான் 1 மீட்டர் ஹேங்கிங் லேஸும் வாங்கியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இப்போது ஃபஸ்ட்டு நான் ப்ளவுஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஹேங்கிங் லேஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸ்லீவை தான் ஃபுல்லாக டைட் பண்ணலை, அளவு ப்ளவுஸில் இருக்க அதே அளவுக்கு டைட் பண்ணலை. 1/4 இன்ச்சு டைட் பண்ணாமல் விட்டதுக்கப்புறமா இது மாதிரி லேஸை வந்து நான் எடுத்து ஓரத்தில் வந்து இது மாதிரி த்ரெட்டு பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அந்த த்ரெட்டை அதை அப்படியே சுற்றி நான் அந்த ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். அப்போ வந்து த்ரெட்டு வந்து இது மாதிரி விழுந்து நிற்காது. நான் இதுக்கு முன்னாடி 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டு வந்து விழுந்து நம்ம கையில் வந்து ஏதோ ஏறுற மாதிரியே இருக்கும், ஊந்து ஏறுற மாதிரியே இருக்கும், எறும்பு ஊறுற மாதிரியே இருக்கும். அதனால் அதை வந்து கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தா நமக்கு இந்த ஃபால்ட் வராது. அப்புறமா நான் இது மாதிரி ஒரு ஃபூட் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே நான் டேக் பண்ணுறேன், தேவைப்பட்டால் நீங்கள் இது வாங்கிக்கோங்க. இப்போது இந்த ஃபூட்டில் வந்து சின்னதாக ஒரு ஸ்க்ரூ இருக்குது, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணால் சிங்கிள் ஃபூட்டாக ஸ்டிச் பண்ணலாம். ஸோ சிங்கிள் ஃபூட்டாக வசதிக்கு நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். இப்போ எல்லா துணியிலையும் வந்து நம்ம ரெடிமேடாக வாங்குகிற துணியிலையும் ஆகட்டு அல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுலையும் இந்த ஹேங்கிங் லேஸ் வைக்கிறாங்க. ஸோ லேஸ் வாங்கி அடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆரி ஒர்க்கில் பண்ணுவாங்க, ஹேங்கிங் பீட்ஸ் வாங்கி கோத்து எடுப்பாங்க. தென் பார்த்திங்கன்னா எண்டுலேயும் இது மாதிரி த்ரெட்டை வந்து நான் கொஞ்சம் பிரித்து விட்டதுக்கப்புறமா இது மாதிரி லேஸ்லேயே சுற்றி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். அப்போ வந்து இது மாதிரி த்ரெட்டு பிரிஞ்சு வந்து பீட்ஸ் வந்து தொலைஞ்சிட்டே இருக்காது. இல்லைன்னா நம்ம போட்டுட்டு போகிறப்ப யாராவது பிடிச்சி இழுத்தாலே சைடில் இருக்க த்ரெட்டிலேருந்து அந்த பீட்ஸ் வந்து கலந்து வந்துகிட்டே இருக்கும். தென் இதையும் சிங்கிள் ஃபூட்டாக போட்டு தான் அடிக்க முடியும், ஏன்னா பீட்ஸ் அடி வாங்கிரும். ஸோ இப்போ நான் 1/4 இன்ச்சு கரெக்டாக ப்ளவுஸோட அளவுக்கு நான் குறுக்கி விடுறேன், பாடி ஷேப் அடித்து விடுறேன். இப்போ நீட்டாக அடித்து எடுத்ததுக்கப்புறமா இதோட லுக்கை பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். தென் இந்த நீடில் பார்த்தீங்கன்னா இது சுகர் பீடு கோக்குற நீடில், நம்பர் 11, 11ஆம் நம்பர் ஊசி. சில கடைகளில் கிடைக்காது, நான் இது கேட்டு வாங்கியிருக்கேன். போய் அவங்கள்ட்ட டெய்லி டெய்லி கேட்பேன், இந்த இப்படி ஒரு நீடில் இருக்குது வாங்கி தாங்க வாங்கி தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கினேன். இந்த ப்ளவுஸுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக சில்வர் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன், பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸு, 2 பீட் எடுத்திருக்கேன், மிரர்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாமே சில்வர் காம்பினேஷனில் தான் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் சில்வர் காம்பினேஷன் வரல, கொஞ்சம் ஜரி மாதிரி வந்திருக்கு ஒரு சாண்டல் கலரில்.
சாண்டல் கலரில் பீட்ஸ் எதுவும் கிடைக்கல. ஸோ ஆனால் இது மேட்ச் ஆகிட்டு இப்போ சில்வர் மிரர் ஓட்டுறதுக்காக ஒயிட் மிரர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கோல்டன் மிரர்ஸும் கிடைக்குது. நான் ஒயிட் மிரர்ஸ் தான் எடுத்திருக்கேன், சில்வர் மிரர். இதை வந்து நம்ம 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுக்கலாம். 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்தாலும் ஓகே தான், 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்தாலும் ஓகே தான். 2 இன்ச்சஸ் ஒன்றும் எடுக்காதீங்க. B7000 glue போட்டு ஒட்டிக்கோங்க. மிரர்ஸ் வந்து இலகாது, வாஷ் பண்ணாலும் போகாது. அப்புறமா இந்த மிரர்ஸ் இருக்கிற ஒர்க்கை நீங்கள் துவைக்கக்கூடாது, அடித்து துவைக்கக்கூடாது, மிஷினில் போடக்கூடாது. ரஃப்பாக கொஞ்சம் ஷாம்பூவில் வாஷ் பண்ணி போடுங்க. இல்லைன்னா மிரர்ஸ் அடி வாங்கிடும், உடஞ்சிரும் மிரர்ஸு. அப்போவும் நீங்கள் B7000 க்ளூலேருந்து இலக்கி எடுக்க முடியாது, இலகாது. அது அப்படியே தான் ஒட்டி தான் இருக்கும். ஏன்னா நான் வாஷிங் மிஷினில் போட்டேன், தெரியாமல் என்னோடய ஹஸ்பண்ட் போட்டிருந்தாங்க. அதுலேயும் மிரர்ஸ் வந்து அடி வாங்கியிருந்து, பட் வந்து எதுவுமே இலகல்ல. ஒரு மணிக்கூர் கிட்ட, 1 ஹவர் கிட்ட வாஷிங் மிஷினில் தண்ணியில் ஊறிடுச்சு. பட் எதுவுமே ஆகலை. ஸோ நீங்கள் கையால் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா காய வைக்கிறப்போ லைனிங் கிளாத் வெளியே தெரியும்படி மறைச்சி விரித்து காய வைங்க. இப்போ ஃபுல்லாக மிரர்ஸ் எல்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறமா இதில் சிம்பிளாக ஒரு பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். 2 பீடு தான் எடுத்திருக்கேன். இந்த நீடிலுக்கு என்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீடில் நம்ம ஹேங்கிங் பீடெல்லாம் கோக்குறப்ப நிறைய பீட்ஸு நம்ம கோத்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கையில் வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்பர் 10 நீடிலில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு இடம் தான் இருக்கும். பீட்ஸை நம்ம அதில் கோத்ததுக்கு அப்புறமா கையில் பிடிக்கிறதுக்கே முடியாது. அப்புறமா இது நல்ல நீளமாக இருக்கனால ஒடியதுக்கு சான்ஸ் உண்டு. ஸோ நம்ம எடுக்கிற டைமு கோக்குற டைம் எல்லாம் நம்ம நீட்டாக வந்து கோத்தெடுக்கணும். இப்போ 2 பீடை நான் இந்த மிரர்ஸுக்கு சைடில் எப்படி கொடுக்குறேன். நீங்கள் வீட் பீடு, ரைஸ் பீடு கூட யூஸ் பண்ணலாம். கோல்டு கலரில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா 2 பீடு இல்லாமல் நீங்கள் ரைஸ் பீடெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இதே மாதிரி சில்வர் காம்பினேஷனில் கிடைக்கல வீட் பீடெல்லாம், ஒயிட்டு தான் இருக்குது பேல் டைப்பில். ஸோ அதனால தான் நான் இது சூஸ் பண்ணியிருந்தேன். இதுவும் ரொம்ப சிம்பிளாக அட்ராக்ஷனாக இருந்துச்சு. இது மாதிரி வி ஷேப்பில் விரித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்கிட்ட ஸ்டோன்ஸ் தான் ஒட்டுறோம். இப்போ எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைமே பத்தலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் வேறு வருது, சண்டே. எங்கள் ஊரில் ஓணம், கிறிஸ்மஸ், ஈஸ்டர் இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நிறைய பேர் ஸ்டிச் பண்ணி கேட்பாங்க. இன்றைக்கி கூட 2 பேர் கால் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தங்க புதுசாக என்கிட்ட ஸ்டிச் பண்ண கேட்டிருந்தாங்க வீடியோஸ் பார்த்துட்டு. ஒருத்தங்க ஆல்ரெடி கிறிஸ்மஸுக்கே என்கிட்ட தான் ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் வீடியோஸ் பார்த்து வந்தவங்க தான். பட் என்னால் அவங்கள ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியலை.
ஏன்னா எனக்கு ஃபேமிலியும் முக்கியம்தான். ஃபங்க்ஷன் டைம் நானும் ஹாப்பியாக போய் நிற்கணும் ஒரு இடத்துல. ஸோ நான் இதையெல்லாம் தலைக்கு மேலே எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டு எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாமல் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். நாளைக்கு என் பொண்ணோட பர்த்டே வேறு. ஸோ நாளைக்கும் அதிகமாக ஸ்டிச் பண்ண முடியாது. அதனால் நானும் கொஞ்சம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு என்ன நினச்சிருப்பாங்கன்னு தெரியலை, பட் நான் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டேன். சில்வர் கலரில் ஸ்டோன்ஸ் ஒட்டுறதுக்காக ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மிரர்ஸுக்கு எண்டுலேயும் டூ பீட் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கு எண்டுலேயும் இது மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டோன்ஸை ஒட்டி விட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சிம்பிளாக ஒரு ஒர்க்கு. ஸோ இதை நெருக்கி வேணால் ஸ்டிச் பண்ணலாம், கைக்கு புட்டாஸ் கூட வைக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இருக்கனால நம்ம அதில் என்ன ஒர்க் பண்ணாலும் வெளியே தெரியாது. சில கஸ்டமர் இருந்தாலுமே சொல்லுவாங்க, இல்லை எனக்கு பெரிய பார்டர் இருந்தாலும் என் பிரச்சனை இல்லை, அதில் நீங்கள் ஒர்க் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இருந்தாலும் நான் அதில் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். இது வந்து இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா விரும்ப மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சிம்பிளாக ஒரு ஒர்க்கு போட்டாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நான் இந்த ஒர்க்கு எடுத்துகிட்டு இருக்கும், இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கல. ரொம்ப மனசுக்கே கஷ்டமாயிட்டு, சரி பிரச்சனை இல்லை, ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளான ஒரு ஒர்க்கு போட்டாச்சு. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது. Thank you.